மாஷா அல்லாஹ் பாருங்கள், கடுமையான கொளுத்துற வெயில், கொளுத்துற வெயில். மேலே சாதாரணமாக போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் அந்த சீட்டு கூலிங் சீட்டுங்கிற பேரில் அந்த சீட்டை போட்டிருக்கோம். அந்த சீட்டு வந்து அவ்வளோ வெக்க, இருக்க முடியல, தொழ முடியல. வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு வந்து தொழுதவங்களாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. அந்த அளவுக்கு வெக்க. சலாம் கொடுத்து முடிஞ்சவொடனே ஓடிட்டாங்க. அவ்வளோ வெக்கையாக இருந்தது. மாஷா அல்லாஹ் பாருங்கள், அல்லாஹ் அந்த இயற்கையான இதுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பை கொடுத்துருக்கான். இப்போ ஏசிலாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏசியை பொறுத்தவரை அது உடலுக்கு கெடுதி தான். இயற்கைக்கு மாற்றமான எந்த ஒரு பொருளுமே கேடான ஒரு விஷயந்தான். ஆனால் இன்றைக்கு அதுக்கு அடிக்ட் ஆகிட்டோம், அது வேறு விஷயம். அந்த ஏசியால் ஏற்படக்கூடிய பல்வேறு பாதிப்புகள், நோய் தொற்றுகள் நிறைய இருக்குது. அந்த சுவாச காற்றுலாம் உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குமா. பலருடைய ஒரு பத்து பேர் ஒரு அறையில் இருக்கண்டா அந்த சுவாச காற்று உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கு. அது லேட்டாக தான் வெளியாகும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் ஃபுல்லாக அடைச்சிட்டோம்ல ஏர் போகாமல், அதில் வந்து பாதிப்புகள் இருக்குது. வெளிக்காற்று, இயற்கையான காற்றுகள், இயற்கையான அந்த ஒளி, சூரிய ஒளி, அது கிடைக்கக்கூடிய இயற்கையான சூழல் மட்டும்தான் மனிதனுக்கு ஆரோக்கியத்தை தரும். அந்த அடிப்படையில் இயற்கையாக ஆண்டவன் தரக்கூடிய இந்த கீற்று, தென்னங்கீற்றில் முடையக்கூடிய இந்த முறை இருக்குது பாருங்கள். இது எல்லாம் திடீர்னு நமக்கு ஒரு யோசனை தந்தான். நம்ம மேலே தட்டியை போடலாம், கொள்ளலாம், வேறு வேறு இதெல்லாம் பண்ணலாம்னு ஆலோசனை பண்ணல. திடீர்னு அல்லாஹ் தாலா இப்படி ஒரு யோசனை தந்தான். இந்த இதை சீட்டுக்கு உள்ளே நம்ம கொட்டையாக போட்டோம். மாஷா அல்லாஹ் பாருங்கள், ஃபேனே ஓடலை, நான் நின்று நார்மலாக பேசிகிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ கூலிங்காக இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு தான் இந்த இது. ஆமாம், இப்போ நம்ம மர்கஸில், ஜாக் மர்கஸில் இதை போட்டிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்ல கூலிங்காக இருக்குது. வெக்கைங்கிறது தொண்ணூறு பெர்சன்ட் குறைஞ்சிருக்கு. போன வாரம்லாம் அந்த இது இல்லாமல் உள்ளே உட்கார முடியாத அளவுக்கு வெக்க இருந்தது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பெர்சன்ட் அந்த வெக்க குறைஞ்சிருச்சு. மாஷா அல்லாஹ் நிறைய பேர் இது மாதிரி சிரமப்படக்கூடிய சகோதரர்கள்லாம் இருப்பீங்க. இதை பயன்படுத்திக்கிறீங்க. நல்ல ஐடியா இது. தட்டி வந்து உள்ள அந்த நீங்கள் போடுற சீட்டுக்கு உள்ளே நீங்கள் இது மாதிரி அமைச்சிட்டிங்கன்னா நல்ல சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியமான ஒரு விஷயமும் கூட. நம்ம இயற்கையான ஒரு சூழலில் நம்ம வாழ்கிறது தான் நல்லது. ஏசி வாழ்க்கையை வாழ்ந்து நம்ம பழக்கக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு பின்னாடி நமக்கு நோய் எதிர்ப்பு சக்திகள் குறையிறது ஒரு பக்கம், ஏசியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னங்கிறத சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அதில் எவ்வளோ பாதிப்பு இருக்குது.